பாலு என்ற ஏழ்மையான சிறுவன் தன்னுடைய வீட்டில் டிவி இல்லாததால் பக்கத்து வீட்டுக்கு போய் டிவி பார்க்குறத வழக்கமாக வச்சுருந்தான். ஒரு நாள் அவன் எப்பயும் போல பக்கத்து வீட்டுக்கு டிவி பார்க்கலாம்னு போகும்போது அங்கே பக்கத்து வீட்டு பையன் டிவி பார்த்துட்டு இருந்தான். அப்போ அவன்கிட்ட போய், டேய் பாலு, இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் போயிட்டு இருக்கு, எனக்காக கொஞ்சம் வைக்கிறியா அப்படின்னு கேட்குறான். அதை கேட்ட பாபு பாலாவும், என்ன கிரிக்கெட்டா? நான் படம் பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து கிரிக்கெட் பார்க்கணும்னு சொல்கிற? எங்கள் வீட்டில் இருக்கிற டிவியில் என்ன ஓடுதோ அதை தான் நீ பார்க்கணும், நீ சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு மூஞ்சால் அடித்த மாதிரி சொல்கிறான். இதை கேட்ட அவனும் ரொம்ப சோகமாக போயிடுறான். இது எல்லாத்தையும் கவனிச்சு கவனிச்சுக்கிட்டு இருந்த அவரோட அப்பா கோபிக்கிட்ட போய், எதனாலப்பா அவனை மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிற? நாளை பின்ன நம்ம வீட்டுக்கு வரவே அவன் யோசிப்பான், ஏன் இதனால உங்கள் உறவே கூட முடிஞ்சு போகலாம்னு சொல்கிறாரு. இதை கேட்ட கோ கோபிக்கு, என்னப்பா சொல்கிறீங்க? நான் சொன்ன சின்ன வார்த்தைக்கு போய் எல்லாம் உறவே முடிஞ்சிடுன்னு சொல்கிறீங்க? இத்தனை வருஷமாக நான் அவன் கூட பழகியிருக்கேன், எனக்கு தெரியாது, அதையெல்லாம் அவன் வீட்டுக்கு வருவான்னு சொல்கிறான். இதை கேட்ட அவரும், நம்ம எதிரே எவ்வளவு பெரிய கண்ணாடி இருந்தாலும் அதை உடைக்க ஒரு சிறிய கல் போதும், அது மாதிரி தான் நாம் எவ்வளவு பெரிய வருஷம் பழகியிருந்தாலும் இந்த உறவுகளை முறிக்க சில வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள் போதும். அதனால தான் சொல்கிறேன், இதுக்கு மேலே நீ பேசுகிற வார்த்தைகளை மற்றவங்க புண்படுத்தாத மாதிரி பேச கற்றுக்கோ, அவனிடம் போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாரு.